பாக்கியா மறுபடியுமே அந்த ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ண போயிட்டதுனால ஈஸ்வரி செம்ம கோவத்தோட உட்காந்துருக்காங்க. ஆனா அங்க வந்த கோபியோ, அம்மா எங்கம்மா பாக்கியா வீட்டுல இல்லையா? சும்மா தான் வந்தேன், அப்படியே இந்த பக்கமா வரும்போது பாக்கியாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தம்மா. ஆமா நீ என்ன பாக்குறதுக்காக இங்க வரியா இல்ல பாக்கியாவை பாக்குறதுக்காக வரியா? அவ தான் யாரு பேச்சையுமே கேட்காம இங்க இருந்து போயிட்டாளே. என்ன போயிட்டாளா? எங்க போயிட்டா? ம் அவளோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டா. என்னம்மா அவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமாவும் அங்க போயிட்டான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமா அவ எங்க பிரச்சனையை பார்த்து பயப்பட போறா, நம்ம தான் அவளை பார்த்து பயப்படணும். சிச்சி, இவளை பத்தி இதுக்கப்புறமா நான் பேசுற மன நிலைமையிலேயே கிடையாது. சரிம்மா சரிம்மா, பாக்கியா மேல கோவப்படாதீங்க. எனக்கு பாக்கியா இப்படிலாம் பண்றதை பார்த்தா எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? என்ன பெருமையா இருக்கா? இதெல்லாம் பண்றதை பார்த்தா எனக்கு பயமா இருக்குடா. என்னமோ இவெல்லாம் இப்படி பண்ணி என்னத்தை தான் சாதிக்க போறாளோன்னு தெரியல. அம்மா மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவுக்கு சாப விடுற மாதிரிலாம் இப்படி சொல்லாதீங்கம்மா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குமா. ம் என்ன நான் பாக்கியாவை திட்டினா இவனுக்கு ஏன் கஷ்டமா இருக்கு? ஏ கோபி, என்ன உன் பேச்செல்லாம் மாறி மாறி வருது, என்னாச்சு, என்ன விஷயம்? சச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஏதோ பாக்கியா மேல இருக்க அக்கறையால சொன்னேன். ஆமா இந்த அக்கறை முதல்லயே அந்த ராதிகாவை பாக்குறதுக்கு முன்னாடியே உனக்கு வந்திருந்தா இந்நேரத்துக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஏதோ உன்னோட கலிகாலம் நீ இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டு வந்து நின்னுட்ட, இப்ப கூட திருந்தி வர. ஆனா என்ன அந்த பாக்கியாவுக்கு தான் அது கணக்கு தெரியல. ம் ஆமாமா ஆமாமா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேமா. முன்னாடியே பாக்கியா இந்த மாதிரிலாம் இருப்பான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சமா தோணி இருந்தா கூட நான் பாக்கியாவை விட்டுட்டு போகணும்னு நினைச்சு கூட பார்த்திருந்திருக்க மாட்டேமா. பாக்கியாவுக்கு இப்படி ஒரு முகம் இருக்குன்னு தெரிஞ்சா யாருதாமா பாக்கியாவை மிஸ் பண்ணுவாங்கன்னு ஏக்கத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனேயே ஈஸ்வரிக்கு கோபி பாக்கியா மேல இப்போ இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறாங்கன்ற விஷயம் ஒரு செகண்ட்ல புரிய வந்துருச்சு. ஸோ அவங்க இப்போ மறுபடியுமே மேட்ச் மேக்கிங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால அவங்க கோபி கிட்ட அவங்களோட டிராமாவை ஸ்டார்ட் பண்ற விதமா, ம் நான் தான் என்ன பண்ணேன், அவ தான் எதை பத்தியுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, ஆனா அவளோட பாதுகாப்பை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. என்னம்மா சொல்றீங்க, அவளுக்கு பாதுகாப்பு இல்லையா என்ன? அதான் அந்த கவுன்சிலரோட விஷயம் எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்ல, இதுக்கப்புறமா என்னம்மா பிரச்சனை? ம் அந்த கவுன்சிலர் என்ன சாதாரண ஆளா? அவன் அரசியல்வாதி. அவங்கிட்ட போயிட்டு இந்த பாக்கியா பிரச்சனை பண்ணியிருக்காளே, ஏன் அவன் பதவியிலிருந்து போகிற அளவுக்கு பாக்கியா பண்ணியிருக்கானா? அப்பனா அவனுக்கு பாக்கியா மேல எவ்வளவு கோவம் இருக்கும். பாக்கியா தனியா எங்கேயாவது மாட்டினா அவன் என்ன பண்ணுவானோ எது பண்ணுவானோன்னு எனக்கு எங்க மனசு போட்டு அடிச்சுக்குது. ஆனா அங்க பாக்கியா எதை பத்தியுமே கவலைப்படாம மறுபடியும் அதே இடத்துக்கு போயிருக்கா. இப்போ என்னதான் ஆக போதோ தெரியலையேன்னு சொல்ல இதை கேட்ட கோபி, ஐயோ அம்மா அம்மா என்னம்மா நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? சரி நீங்க கவலைப்படாதீங்க, பாக்கியாவை பாதுகாப்பா கூட்டிட்டு வர்றது என் பொறுப்பு. இதுக்கப்புறமா அந்த கவுன்சிலரால பாக்கியாவுக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேமா, நீங்க கவலைப்படாம இருங்கன்னு உடனடியா கிளம்ப உடனே ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே ம் அதானே பார்த்தேன், இந்த பாக்கியாவை சும்மா சொன்னாலும் வீட்டுல அடக்கி ஒடுக்கி வச்சிருக்க முடியாது. கோபியும் பாக்கியாவும் சேரட்டும், அதுக்கப்புறமா அவளே தானா அந்த ஹோட்டல் எல்லாம் மூடிட்டு இங்க வருவா. அப்படியும் இல்லையா கோபியோட கிளவுட் கிச்சனுக்கு கூட அவ சும்மா போய் எடுபடி வேலையை செஞ்சுட்டு வரட்டும்னு ரொம்பவே கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா ஈஸ்வரியோட இந்த பிளான் சக்சஸ் ஆக போறது இல்ல. பட் கோபி தன் மேல இன்ட்ரெஸ்டா இருக்காங்கன்னு பாக்கியாவுக்கு எப்படியோ தெரிய வச்சிருவாங்க. சோ இதுக்கப்புறமா பாக்கியா கோபியை என்னெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு அப்படியே கமெண்ட்டை சொல்லுங்க. பட் இந்த பக்கம் இது புரிஞ்சுக்காத கோபி பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போக இதை பார்த்த செல்வியும், அக்கா என்னக்கா?
கோபி சார் இந்நேரத்துக்கு இங்கே சாப்பிட வந்திருக்காங்க, ஏன் வீட்டில் எதுவும் இல்லையா என்ன? அதெல்லாம் தெரியல செல்வி, ஏதோ சாப்பிட வந்திருக்காங்க, சாப்பாடு கொடுக்க வேண்டியதுதான். அவங்களும் ஒரு கஸ்டமர் மாதிரி தான், அதனால நீ என்ன வேணும்னு சொல்லிட்டு போய் கேட்டுட்டு வா. ம் நான்லாம் கேட்க மாட்டாங்க, உன் புருஷன்கிட்ட நீயே பேசிக்கோ. ஏ என்ன சொல்ற? இல்லை இல்லை சாரி சாரிக்கா, உன்னோட எக்ஸ் புருஷன்கிட்ட நீங்களே பேசிக்கோங்கக்கா, எனக்கு இங்கே சாம்பார் பிரச்சனை இருக்கு, பாரு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்குன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. பாக்கியாவும் உனக்கு வேற வேலை கிடையாதுன்னு உடனடியாக கோபி கிட்ட போயிட்டு, ம் சொல்லுங்க என்ன வேணும்? நான் சாப்பிட்றதுக்கெல்லாம் வரல, சும்மா உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ம் சாப்பிட வரலையா? என்ன பார்த்து என்ன பண்ண போறீங்க? ஏதாவது சாப்பிட வேணும்னா சொல்லுங்க தரேன். இப்படி தேவையில்லாம பிஸ்னஸ் பண்ற இடத்துல வந்து நான் பர்சனல் விஷயத்த பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. எந்த பர்சனல் விஷயத்த பேசுறதா இருந்தாலும் நீங்க வீட்டுக்கு வாங்க, அங்க பேசிக்கலாம். ம் சரி சரி, எனக்கு இப்போ ஏதாவது சாப்பிட்றதுக்கு தான், நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். ம் சரி செல்வி, இவங்களுக்கு தோசை எடுத்து வை, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா. நான் கோபியோ பாக்கியாவையே வெறிச்சு வெறிச்சு அவங்க போற இடம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க. இதை பார்த்த செல்வியும் ம் தோசை எங்க இருக்கு எடுத்து சாப்பிடுங்க. ஆஹா சரி சரி. கோபி அப்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அங்க கவுன்சிலர் பாக்கியா கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்காக வர இதை பார்த்த செல்வியோ, அக்கா இங்க பாருக்கா, மறுபடியும் பிரச்சனை பண்றதுக்காக வந்துட்டாங்க, வாக்கா சீக்கிரம். ஆ வர செல்வி, என்னாச்சு, யார் வந்திருக்காங்க? ம் இவங்க வந்திருக்காங்களா, சரி சரி. ஆமா உங்களுக்கெல்லாம் எத்தனை தடவை பட்டாலும் புத்தியே வராதா? இதுக்கப்புறமா எங்க கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு ஏற்கனவே உங்ககிட்ட மினிஸ்டர் சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்காக மறுபடியும் பிரச்சனை பண்றதுக்காக வந்திருக்கீங்க? என்னம்மா நாங்க வந்தாவே பிரச்சனை தான் நீ முடிவு பண்ணிட்டியா என்ன? இது ஹோட்டல் தானே, நாங்க சாப்பிட வந்தோம். ம் சாப்பாடுலாம் எதுவும் இல்லை, நீங்க முதல்ல கிளம்புங்க, கடையை அடைக்கிற நேரமாச்சு. சாப்பாடு எதுவும் இல்லையா? என்ன என்ன ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க பொம்பளைங்கன்னு பாக்குறேன், இல்லைனா நடக்கிறதே வேற. என்ன பண்ணுவீங்க? உங்களால பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலேயும் இங்க நின்றுட்டு இருந்தீங்க அப்புறம் நான் மினிஸ்டருக்கு கால் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா மினிஸ்டர் நேரடியாவே நீங்க ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க கிளம்புறீங்களா இல்ல நான் மினிஸ்டருக்கு கால் பண்ணவா? கவுன்சிலரோட அடியாலும் என்னன்னா என்ன இந்த பொம்பளை ரொம்ப தான் துள்ளுது, கொஞ்சம் மினிஸ்டரோட கோபம் குறையிற வரைக்கும் நம்ம அமைதியா இருக்காதான் நல்லது. ம் அதுவும் கரெக்ட் தான். ஆனா இப்படி இவங்களாவே போகலான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது இது தெரியாத கோபியோ, இங்க பாருங்க, இங்கெல்லாம் வந்து இப்படி பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்காதீங்க, நாங்கெல்லாம் பெரிய இடத்தாளுங்க, ஒருவேளை நீங்க மறுபடியும் இங்க வந்து பிரச்சனை பண்ணீங்க நாங்க அப்புறம் என்னனாலும் பண்ணுவோம், முக்கியமா நான் என்னனாலும் பண்ணுவேன்னு அப்படியே ஆர்ம்ஸை தூக்கி காட்டி ஏதோ சண்டைக்கு தயாரா இருக்கிற மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு கவுன்சிலரும் அவங்களோட அடியாள்கிட்ட, என்ன இந்த ஆள் வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனையும் தூக்கி போட்டு மிதிச்சா நம்ம யாருன்னு தெரிய வந்துடும். அண்ணா சும்மா இருங்கண்ணா, ஏற்கனவே அந்த பொம்பளையோட பையன்கிட்ட நம்மளோட வீரத்தை காட்டுறோன்னு பண்ண காரியத்தால தான் இப்போ நம்ம நடு தெருவில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இவனையும் ஏதாவது பண்ண போய் அதுல மினிஸ்டர் கோவப்பட்டு உங்களை கைது பண்ணிட போறாங்க. ம் ஆமா ஆமா நீ சொல்றதும் சரிதான், சரி வாங்கடா போகலாம், இவளை அப்புறமா பாத்துக்கலான்னு அங்கிருந்து அவங்க எல்லாரும் கிளம்ப இதை பார்த்த கோபியும் தன்னோட வீரத்தால தான் அவங்கள அனுப்பி விட்ட மாதிரி பாக்கியா கிட்ட கெத்து காட்ட, ஆனா பாக்கியாக்கும் அவங்க நடுவுல பேசிக்கிட்டது எல்லாமே கேட்டுருச்சு. அதனால அவங்க கோபி கிட்ட எதுவுமே சொல்லாம, சரி நீங்க சாப்பிட தானே வந்தீங்க, சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. ம், அப்புறம் இன்னொரு விஷயம், இதுக்கப்புறமா என்னோட ரெஸ்டாரண்ட்ல நடக்கிற பிரச்சனையில நீங்க தலையிட தேவையில்லை, அதை என்னாலேயே தனியா சமாளிச்சுக்க முடியும். ம் தெரியுமே பாக்கியா, உன்னால எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். ஏதோ நான் என்னால முடிஞ்ச உதவியை செஞ்சேன், என்னால என்ன பண்ண முடியும்னு உங்ககிட்ட காட்டினா நல்லா தானே இருக்கும்.
அதே மாதிரி நீயும் ஏதாவது உதவி வேணும்னா தயக்கப்படாம என்கிட்ட கேளு. அப்புறம் இந்த இன்டீரியர் ஒர்க்குக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கு, நான் வேணா கொஞ்சம் என்னோட ஆளுங்களை இங்கே அனுப்பி வைக்கட்டுமா? அதே மாதிரி செஃப்பையும் நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு உனக்கு உதவி செய்யறதுக்காக அனுப்பி வைக்கட்டா? செல்வியும் ஆமா, இருக்கிற இந்த ஒரே ஒரு அடுப்பை பார்த்துக்க நாங்க ரெண்டு பேரும் போதாத என்ன, இதுல செஃப்பை வேற நீங்க அனுப்பி வைக்க போறீங்களா? போங்க சார், முதல்ல நீங்க உங்களோட கிளவுட் கிச்சனை முன்னேற்ற வழியை பாருங்க. அதுல இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ணணும்னு உங்களுக்கு அக்கறையே கிடையாதா என்ன? தேவையில்லாம அக்காவோட பிசினஸ்ல தலையிடாதீங்க. அக்கா தனியாளாவே இந்த கடையை நடத்திடும்ன்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. என்ன நான் வேற வேலை இல்லாததுனால அக்காவுக்கு சும்மா உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு பேரே போதுமான அளவுல இருக்கோம். அதே மாதிரி எங்களுக்கு ஆள் வேணும்னா அக்கா ஏற்கனவே எங்களோட பழைய ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சவங்களை தான் கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வாக்கு கொடுத்துருக்கு. உங்களுக்கே தெரியுமே, அக்கா யாருக்காவது வாக்கு கொடுத்துருச்சுன்னா அதை தான் நிறைவேற்றணும். அதனால மற்ற ஆளுங்களெல்லாம் கடைக்குள்ள விட மாட்டோம். ஏதோ நீங்க தான் இந்த ஆளுங்களெல்லாம் பயன்படுத்தி அனுப்பி வச்ச மாதிரி நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அவங்க ஏன் போனாங்கன்னு உங்களுக்கு கொஞ்சம் யோசிச்சா புரிய வரும்னு சொல்லிட்டு செம்மையா வெளிப்படையாவே கோபியை அசிங்கப்படுத்திட்டு கோபியோட பக்கத்துல போயிட்டு, அப்புறம் நீங்க எதுக்காக இப்படியெல்லாம் அக்கா கிட்ட வலிஞ்சு பேசுறீங்கன்னு என்னாலையும் சரி அக்காவாலையும் சரி புரிஞ்சுக்க முடியுது. ஆனா என்ன கொஞ்சம் பத்திரமா இருங்க, ஏன்னா அக்கா கோவப்பட்டுச்சு அவ்வளவுதான், நீங்க காலி ஆயிடுவீங்க. உங்களுக்கு அக்காவோட கோவத்தை தான் நல்லா தெரியுமே. அதுக்கு கோபி ம் சரி சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன்னு வெளியே போயிட்டு காருக்குள்ளேயே உட்காந்துட்டு பாக்கியா கடையை அடைக்கிற வரைக்கும் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க செல்வியும், என்னக்கா கோபி சார் நீ இந்த கடையை விட்டு போகிற வரைக்கும் வேற எங்கேயும் போக மாட்டாங்க போலயே, உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, பேசாம நீ சார் கூட வண்டியில போறியா, நான் வேணா உன்னோட ஸ்கூட்டியை எடுத்துட்டு போறேன். ம் அப்படா நாளை காலையில நான் எப்படி வருவேன்? ம் அதான் இப்ப கூட்டிட்டு போய் விடுறாங்களே அதே மாதிரி காலையில கூட்டிட்டு வந்து விட போறாங்க. யாரோட துணையும் எனக்கு தேவையில்லை செல்வி, சும்மா வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்காத. இதுல இந்த ஆள் வேற தேவையில்லாம எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஜொல்லு வடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கடுப்பாகுது. முதல்ல போ, பத்து மணி ஆக போது, கடையெல்லாம் எடுத்து வை. செல்வியும் ஆ சரிக்கான்னு சொல்லிட்டு கடை எல்லாத்தையுமே எடுத்து வைக்க ஒரு வழியா பாக்கியாவும் செல்வியும் இன்னைக்குதான் சரியான நேரத்துக்கு கடையை மூடிட்டு வெளியே நிம்மதியோட கிளம்பி வர செல்வியும் அவங்களோட வீட்டுக்கு. சரிக்கா சரி நான் ஆட்டோல கிளம்பி போயிடுறேன், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஏன் வா, நானே உன்னை வீட்டுல வந்து ட்ராப் பண்ணிடுறேன். தேவையில்லக்கா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஏன்னா கோபி சாரு உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர போறாங்க. நடுவுல உங்க ரெண்டு பேருக்கும் குறுக்க நான் எதுக்கு வந்துகிட்டு, நான் பாட்டுக்கு இந்த பக்கம் போறேன், நீங்க பாட்டுக்கு அந்த பக்கம் போங்க. ஏய் செல்வி, என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதா பேசுறியா? இப்படியெல்லாம் மறுபடியும் பேசாத, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. ம் ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, இதெல்லாம் பார்க்க எனக்கு ஜாலியா இருக்குக்கா. இப்பதான் எனக்கு நம்மளோட பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு ரொம்பவே குஷியான லைஃப் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குக்கா. எல்லாத்துக்கும் மேல ரொம்பவே காமெடியா இருக்குக்கா இந்த மாதிரி கோபி சார் பண்றது. அதனாலதான் பார்த்து பார்த்து நானே ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, கூடிய சீக்கிரம் கோபி சாருக்கு உன்னோட பதில சொல்ற வழியை பாரு. ஏன்னா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா அதுக்கு நான் தானே சந்தோஷப்படணும். என்ன நல்ல வாழ்க்கையா? இங்க பாரு செல்வி, அமைதியா இரு, தேவையில்லாம பேசாத. எனக்கு இருக்கிற கடுப்புல இதை வேற சேர்ந்து நீ கடுப்பேத்திக்கிட்டு இருக்க. ம் சரிக்கா சரி, கடுப்பு தான் ஏறும், ஆனா போக போக அதுவே சரியாயிடும். நான் போயிட்டு வரேன், கோபி சார் வேற ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அங்கிருந்து அவங்க கிளம்ப. ஆனா பாக்கியாவோ சுடு சுடுன்னு முகத்தை வச்சுக்கிட்டு ஸ்கூட்டியில ஏறி கிளம்பி போக கோபியோ சிரிச்சுக்கிட்டே பாக்கியாவை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாக்கியாவும் கடுப்புல வீட்டுக்கு போயிட்டு உடனடியா கோபி தான் பின்னாடியே வரதை பார்த்துட்டு, ஆமா எதுக்காக இப்போ வீட்டுக்குள்ள வரைக்கும் வரீங்க? இல்ல பாக்கியா, சும்மாதான் நீ வீட்டுக்குள்ள போயிட்டியான்னு பார்க்க வந்தேன். ம் வீட்டு வாசல் வரைக்கும் வந்ததே எனக்கு அவ்வளோ கோபத்தை வரவழைச்சிச்சு. இப்போ வீட்டுக்குள்ள வரைக்கும் வந்துட்டீங்களா? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? எனக்கு எங்க எப்போ எப்படி போறதுன்னு நல்லா தெரியும். யாரும் என்னை ஃபாலோ பண்ணி வர தேவையில்ல. இல்ல உன்னோட சேஃப்டிக்காக தான் அந்த கவுன்சிலர் பார்க்க ரவுடி மாதிரி தெரிஞ்சான்ல, அதனாலதான் உனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு உன்னை பாதுகாக்கிறதுக்காக வந்தேன். ம் நீங்க யாரு சார் என்ன பாதுகாக்க? முதல்ல உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாத்துக்கிறேன். அப்படிலாம் சொல்லாத பாக்கியா, நீ குடும்பத்துக்காக யோசிச்சு யோசிச்சு இவ்வளவு விஷயத்த பண்ணும்போது உனக்காக நான் சின்னதா யோசிக்க கூட கூடாதா? ம் யோசிக்க கூடாது. எனக்கு யோசிக்க நீங்க யாரு? உங்களுக்கும் எனக்கும் இருக்க சம்பந்தம் எப்பயோ முடிஞ்சிருச்சுன்னு உங்களுக்கு நான் இன்னும் எவ்வளவு முறை தான் புரிய வைக்கணும்? இல்ல புரிய வைக்கிற மாதிரி நான் புரிய வச்சா நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு தான் இது வரைக்கும் உங்ககிட்ட அமைதியா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க வந்த ஈஸ்வரியும், ஏ இப்ப எதுக்காகடி என் பையன் கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? அவன் ஏதோ ஓ நல்லதுக்காக தான் உன்னை பாதுகாக்கிறதுக்காக தான் உன் பின்னாடியே வந்தா. நீயும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு சுத்தமா பிடிக்கல, இருந்தாலும் வேற வழி இல்லாம தான் உன்னை அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன இப்பயும் நீங்க பெர்மிஷன் கொடுத்ததுனால நான் போறேன், உங்களோட பேச்சை கேட்டதுக்கு அப்புறமா தான் நான் வீட்டை விட்டு வெளியே போறேன் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்ன? ம் நான் எங்க அப்படி சொன்னேன்? நீ எங்க என் பேச்சை கேட்ட? ஏதோ உனக்கு ஆசையா இருக்குன்றனால நீ ரெஸ்டாரண்ட்க்கு போற, அதே மாதிரி உனக்கு திமிரு ஜாஸ்தி ஆயிடுச்சு, பணத்தாசையும் அதிகமாயிடுச்சு, அதனாலதான் நீ என் பேச்சை கேட்காம ரெஸ்டாரண்ட்க்கு போற. ஆனா உன்னை அங்க அனுப்பி வச்சுட்டு நான் வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கேன். அதனாலதான் என் பையனும் உன்னை பத்தி கவலைப்பட்டான்றது தெரிஞ்சு அவனை தான் நான் உன்னை ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு எந்த பிரச்சனையும் இல்லையான்னு பார்த்துட்டு வா, பார்த்து பத்திரமா கூப்பிட்டுட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சேன். இதுல என்ன பிரச்சனை? அதே மாதிரி இதுக்கப்புறமா உன்னை அவன் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு போவான், கூட்டிட்டு வந்து விடவும் செய்வான். இதுக்கு சம்மதம்னா நீ அந்த கையேந்தி பவனை நடத்தலாம். மற்றபடி இதுல ஒரு விஷயம் மாறினாலும் நான் கண்டிப்பா இதுல சும்மாவே இருக்க மாட்டேன். இங்க பாருங்க அத்தை, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், என்னோட பிசினஸை என்னால தனியா நடத்த முடியும். இதுக்கு முன்னாடி இதை விட பெரிய பிரச்சனை எல்லாத்தையுமே நான் சந்திச்சிருக்கேன். அதுவும் எல்லா பிரச்சனையும் உங்க பையன் மூலியமா வந்தது உங்களுக்கே நல்லா தெரியும்னு முறைச்சி கோபியை பார்க்க கோபியும், பாக்கியா அதான் நான் திருந்திட்டல, இதுக்கப்புறமா நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்ற நம்பிக்கை உனக்கு இல்லையா? ம் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க யாரோ நான் யாரோன்றதுல மட்டும் நான் உறுதியா இருக்கேன். அதனால இதுக்கப்புறமா அத்தை சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என் பின்னாடியே வந்துட்டு இருக்காதீங்க. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல, நான் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணல. நான் யாரோட துணையும் இல்லாம சாதிச்சு காட்டணும்னு ஆசைப்படுறேன். அதனால தேவையில்லாம என் வழியில குறுக்க வராதீங்க. அதே மாதிரி அத்தை, இதுக்கப்புறமாவும் நீங்க உங்க பையனை என் பின்னாடி அனுப்பி வச்சீங்க, அதை விட கேவலமான செயலை நீங்க இது வரைக்கும் வாழ்க்கையில செஞ்சிருக்கவே இல்லைன்ற அளவுக்கு உங்களை அசிங்கப்படுத்த வேண்டியதா இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இதுக்கப்புறமா என்னோட வாழ்க்கைக்குள்ள உங்களோட பையனை கொண்டு வரணுன்ற ஆசையோடு என்கிட்ட பேசாதீங்க, எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் முதலும் கடைசியும். இதுக்கப்புறமா என்னோட விஷயத்துல தலையிடணும்னு நினைச்சா கூட நான் தொலைச்சிருவேன்னு பாக்கியா செம்ம கெத்தோட கோபத்தோட அங்கிருந்து அவங்க ரெண்டு பேரையுமே அசிங்கப்படுத்திட்டு அவங்களோட ரூம்க்கு கிளம்பி போக, இதை பார்த்த கோபியும் சோகத்தோட போகலான்னு சொல்லிட்டு போக, ஆனா ஈஸ்வரியும் ஏ அவ அப்படித்தான்டா சொல்லுவா, நீ எதுக்காகடா இதுக்கெல்லாம் வருத்தப்படுற, அவளை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ வருத்தப்படாம போ, உன்னோட மனசுல என்ன இருக்குன்னு தான் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா இந்த அம்மா பாரு உன்னோட வாழ்க்கையை சரி பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ண போறேன்னு, அதனால அந்த பாக்கியாவே உன்னை தேடி வருவா பாருன்னு பாக்கியா அந்த அளவுக்கு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமாவும் அவங்க கோபிக்கு நம்பிக்கை தர்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா கோபியும் இல்லம்மா ஏதோ பாக்கியா மனசு மாறுற மாதிரி தெரியலமா, அதே சமயம் பாக்கியாவுக்கு பிடிக்காத விஷயத்த நான் இதுக்கப்புறமா பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேம்மா, ஏன்னா அதை நான் பண்ணனா கண்டிப்பா அவளோட பார்வையில நான் கேவலமானவனா தான் தெரிவேன், ஏன்னா எனக்கு அப்படி இருக்க பிடிக்கலமா, இதுக்கப்புறமா நான் அவளோட வாழ்க்கைக்குள்ள தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்ன அவ கூட சேர்ந்து வாழணும்னு கொஞ்சம் ஆசை வந்துச்சு, அதே சமயம் அவளை இப்பதான் நான் ரசிக்க ஆரம்பிச்சேன், ஆனா அது எதையுமே என்னால பண்ண முடியாதுன்றதை இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் என்னோட வாழ்க்கையை இப்படியே தனியா வாழ ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டமா, அதனால நீங்க இந்த விஷயத்துல எனக்காக ஏதாவது பண்ண போ தேவையில்லாம பாக்கியாவுக்கு டென்ஷனையோ கஷ்டத்தையோ கொடுக்காதீங்கம்மா, இதுக்கப்புறமாவது பாக்கியா கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும், ஏன்னா கவுன்சிலர் பிரச்சனையாலும் அதுக்கு முன்னாடி நடந்த பல பிரச்சனைகளாலையும் இது வரைக்கும் பாக்கியா கஷ்டப்பட்டுட்டாமா, முக்கியமா அந்த கஷ்டத்துக்கு நாமளே காரணமாகிட்டோம், ஏன்னா இனி அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சமே தவிர பாக்கியோட சந்தோஷ பத்தி நம்ம யோசிச்சு கூட பார்க்கல, அதனாலதான் இதுக்கப்புறமா நம்ம வேற யாரை பத்தியும் எதை பத்தி யோசிக்காம பாக்கியாவை பத்தி மட்டும் யோசிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா பாக்கியா இது வரைக்கும் அவளோட சந்தோஷத்தை பத்தி யோசிக்காம நமக்காக தான் யோசிச்சா, ஆனா இப்போ அவ முதல் தடவையா அவளோட சந்தோஷம் அவளோட விருப்பப்படி வாழணும்னு ஆசைப்படுறா. அவ அப்படியே இருந்துட்டு போட்டுமா, ஆனா அவளை மிஸ் பண்ணுன்ற வருத்தம் மட்டும் என்கிட்ட கடைசி வரைக்கும் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் நான் திருந்திட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டு என்ன அவ ஏத்துப்பான்ற நம்பிக்கையோட நான் கடைசி வரைக்கும் வாழ ஆசைப்படுறேமா. அதே சமயம் அவ என்ன புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் அவளை கட்டாயப்படுத்த சுத்தமா விருப்பமே படலமா. இதுக்கப்புறமா நான் இந்த வீட்டுக்கு வர போறதில்ல, அவளா வாங்க இந்த வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு கூப்பிடுற வரைக்கும் நான் இங்க வர போறதில்லம்மா. என்ன அவளோட கையில சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ஒரு கஸ்டமர் மாதிரி சாப்பிட்டுட்டு போயிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான தன்னோட காதல் தோல்வியை அப்படியே ஃபீலிங்கோட ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு வருத்தத்தோட தலை குனிஞ்சு அங்கிருந்து கிளம்பி போக, அப்படி போகும்போது கூட பாக்கியாவை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்களோட கண்ணு கலங்கதான் செய்யுது. அது எல்லாத்தையுமே ஈஸ்வரி பார்த்துக்கிட்டு என் பையனுக்காக நான் தானே யோசிக்கணும், அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் யாரு சொன்னாலும் எதையுமே கேட்காம எது அவங்களுக்கு நல்லதோ முக்கியமா என் பையனுக்கு நல்லதோ அதை பத்தி யோசிச்சு தானே ஆகணும். அதுக்காக என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும், அதை சூசகமா நான் பண்ணி முடிக்கிறேன். அதனால இதுக்கப்புறமா என் பையன் அவனோட வாழ்க்கையில தனிமையை ஃபீல் பண்ணவே மாட்டான். நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா அவன் கண்டிப்பா அவனோட குடும்பத்தோட சேர்ந்து குறிப்பா பாக்கியாவோட சேர்ந்து சந்தோஷமா வாழதான் போறான். அவளை வாழ வைக்காம நான் விடவும் போறதில்லைன்னு ஒரு முடிவோடு அவங்க எதையோ ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாக்கியா என்னதான் தான் முடிவை உறுதியாவும் ஸ்ட்ராங்காவும் ஈஸ்வரிக்கிட்டையும் கோபிக்கிட்டையும் சொன்னாலும் கோபி என்னமா அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் இந்த அறிவில்லாத சாரி சாரி அப்படி சொல்லக்கூடாது இல்ல, கொஞ்சம் வயசானவங்கள மரியாதையோட பேசலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் கூட யோசிக்காத ஈஸ்வரியும் வழக்கம் போல தன்னோட பையனை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஈஸ்வரிக்கு தான் பண்ற தப்புகள் எல்லாமே எப்போ புரிய வந்தா, அது எப்படி புரிய வந்தா நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ கோபி இப்போ முழுசா திருந்திட்டாங்க. ஸோ கோபி இது வரைக்கும் பண்ண தப்புகள் எல்லாத்தையுமே பாக்கியா மன்னிச்சு அவங்கள ஏத்துக்கணும்னு நீங்க யாராவது ஆசைப்படுறீங்களா? இல்ல வழக்கம் போல பாக்கியா யாரையும் நம்பாம தன்னோட வாழ்க்கைய தானே பார்த்துக்கிட்டு ரொம்பவே கெத்தாவே வாழ்ந்தா சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களான்ற விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.